அனைவருக்கும் வணக்கம். நான் காஞ்சிபுரம் மகாலட்சுமி டிராவல்ஸ். என்னடா எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? கோவாக்கு தாங்க. இந்த ட்ரிப்போடைய ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கெஸ்ட்டை கோவாவில் ட்ராப் பண்ணி வச்சுன்னா அதோட பிக்கப் மட்டும் தான் என்னுடைய வேலை. அவங்க பைக் ரெண்ட் எடுத்துக்குவாங்க. என் கூட என் ஃப்ரெண்டு வந்திருக்காரு. இந்த இடத்து பேர் சுவாரி பாலம். இங்கே தான் கேஷினோ கப்பல்லாம் இருக்கும். இது பனாஜி, அது கோவாவுடைய கேபிட்டலில் இந்த பாலம் இருக்குது. நார்த்து கோவா அஸ்வம் பீச்சில் ரூம் போட்டிருக்கோம். நாங்கள் வண்டியை ஹோட்டலில் பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு பைக்கை எடுத்துகிட்டு எங்களுடைய ட்ரிப்பை கண்டினியூ பண்ண போகிறோம். சன்செட் பார்க்கறதுக்காக நார்த்து கோவாவில் இருக்க ஆரம்பல் பீச் வந்திருக்கோம். அப்படியே இவங்க குதிக்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு, நல்லாவே இருக்குது. எனக்கு கோவாவில் ரொம்ப பிடிச்ச இடமே வந்து அஸ்வம் பீச்சும் ஆரம்போல் பீச்சும் தான். ஏன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், க்ரௌடு கம்மியாக இருக்கும். மெயினாக கடல் அலைகள் வந்து இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் குழந்தைங்கள்லாம் இறங்கி விளையாடுற அளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்மளும் கொஞ்சம் நல்லா இறங்கி ஆழ்கடல் வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும். ஆழ்கடல்லாம் ஐநூறு அடி இல்லை, நூறு அடி வரைக்கும். லாங் வீடியோ பார்க்கலாம். அங்கே யாரோ ரெண்டு பேர் இருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை, அது பார்க்க தேவையில்ல. மெயினாக இங்கே பாருங்களேன், ரொம்ப கேப் விட்டு கேப் விட்டு ஆளுங்க இருக்க மாதிரி இருக்கும். இதோ இதுவே கல்லங்கோட்டு பாகா பீச்லாம் வந்து நம்ம மெரினா பீச்சில் இருக்க மாதிரி க்ரௌட் இருக்கும். ஸோ இங்கே ரொம்ப அமைதியாக இருக்கும், நல்லா ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணலாம் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும். சன்செட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் சன்செட் ஆகிடும். நாங்களும் சன்செட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் பிஃபோராக கிளம்புனா வச்சுக்கோங்க, டிராஃபிக் இல்லாமல் முன்னாடி போயிடலாம். நாளைக்கு வீடியோவில் பாகா பீச் பார்க்கலாம்.